ஆ வணக்கம் பாப்பா மோகன் சார், எப்படி இருக்கீங்க?
ஆ வணக்கம் வணக்கம் சார். இருக்கேன் சார், இருக்கேன் சார்.
ரொம்ப பிஸியா இருக்கீங்க, டிஸ்டர்ப் பண்ணிட்டேன், சாரி.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பரவாயில்ல. அதெல்லாம் டிஸ்டர்ப் தான் இல்லை. நீங்கள் பண்ணுறது மக்கள் இருக்காங்க இதில்.
போன போன வீடியோல மக்கள் கிட்ட வந்து கேள்விகள் வந்து உங்ககிட்ட கேட்டு பதில் சொல்றேன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன்.
ம் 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 சரி சரி.
அந்த கேள்விகள் கூட எக்ஸ்ட்ராவா ரெண்டு மூணு கேள்விகள் சேர்த்து கொடுத்துருக்காங்க மக்கள். அந்த கேள்விகள் உங்ககிட்ட கேட்டு பதில் வாங்கி போடுறேன்னு சொல்லியிருக்கனால அந்த கேள்விகள் உங்ககிட்ட கேட்க வேண்டியிருக்கு.
ஆ கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக.
கொஞ்சம் டைம் இருந்ததுன்னா பதில் சொல்லுங்க.
இல்லை நிச்சயமாக சொல்கிறேங்க.
ஆ சரி.
ஆ ஆ ஆ
அதாவது ஃபர்ஸ்ட் வந்து ஒரு வழக்குல அதிகபட்சமா எத்தனை வாய்தா வாங்கலாம் ஜென்ரலாவே?
ஆ இப்போ வந்து புதிய சட்டத்தில் வந்து ரெண்டு முறை தான் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க.
ஆ
வாய்தாங்கிறது விசாரணைக்கு வந்துருச்சுனாவே வாய்தா maximum two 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 days கொடுக்கலாம்.
சரி
ஆனால் எக்ஸெப்ஷன் கேசஸில் வந்து அதை ரெக்கார்ட் பண்ண சொல்கிறாங்க.
சரி.
இதெல்லாம் எந்த அளவுக்கு நடைமுறை சாத்தியங்கிறது கிடையாதுங்க. இப்போ நமக்கு என்னென்னா சட்டங்கள் வந்து காலத்துக்கு ஏற்ப மாற்றம் பண்ணுங்கிறது தான் கரெக்டு தான்.
ம் ஆ
ஆனால் அந்த மாற்றத்துக்கு ஏற்ப வந்து அடிப்படை கட்டமைப்பு இருக்குன்னு சொல்ல வரோம்.
ம் ம் ம்
நீங்கள் வந்து கவனம் எங்கே செலுத்தணும்னா, எவ்வளவு பெரிய திட்டங்கள் போட்டாலும் கூட அந்த திட்டம் நிறைவேறத்துக்குரிய தளம் வேணுமில்ல உங்களுக்கு.
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர். ஆ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்
அடிப்படைனா ஃபவுண்டேஷன் இல்லாமல் பில்டிங் எப்படி நிற்கும்?
அதுதான் கரெக்ட்.
அதனால விரைந்த நீதின்னு சொல்லி போட்டு இவங்க குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய மனித உரிமைகள், அதே மாதிரி வந்து பாதிக்கப்பட்டவருடைய உரிமைகள் ரெண்டுக்குமே பேலன்ஸ் பண்ணணும் எப்பயுமே.
ம் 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 ம்
அதான் வந்து நீதிமன்றம். ஆனால் இப்போ என்னாச்சுன்னா, இன்னைக்கு இருக்கிற நிலையில வந்து நீங்க வந்து குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு இருக்கக்கூடிய அடிப்படை உரிமையை பூரா பறிச்சு அவனை வந்து பிணையிலேயே உள்ள வச்சு தள்ளுங்கிற மாதிரி ஒரு நிலைமை வந்து சிறப்பு சட்டத்தில் செய்ய வேண்டிய வேலையில செய்யறாங்க இப்போ இதில்.
ம் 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 ம்
ஒன்று. ரெண்டாவதா பாதிக்கப்பட்ட முதல்ல புகார் கொடுத்தாங்கன்னா அந்த புகாரை வந்து பிடிக்கக்கூடிய குற்றம், நீதிமன்றத்துடைய உத்தரவு இல்லாமல் பிடிக்கக்கூடிய குற்றமா இருந்ததுன்னா உடனே எஃப்ஐஆர் போடணும்.
ம்
இப்போ அப்படி இல்லை, ஏழு ஆண்டுகளுக்குள்ளாரக்கூடிய குற்றமா இருந்ததுன்னா பதினான்கு நாட்களுக்கு வச்சுக்கிட்டு டிஎஸ்பி கன்சல்ட் பண்ணி போடலாங்கிறாங்க.
ம் ம் ம்
அப்ப நான் இது எப்படி நல்ல காலத்திலேயே வந்து பாதிக்கப்பட்டவன் ஒரு ஏழை எளிய தலித்து, ஆதிவாசி, பெண்கள், குழந்தைகள், உழைக்கிற மக்கள்லாம் ஸ்டேஷனுக்கு போனாங்கன்னா வாய்மொழியா சொல்லி எங்கேயாச்சும் எஃப்ஐஆர் போட பார்த்துருக்கீங்களா?
ம் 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 ம்
வாய்மொழியாக சொன்னாலே அங்க இருக்கக்கூடிய ரைட்டர் வந்து எழுதி படிச்சு காமிச்சு எஃப்ஐஆர் போடணும் சட்டம்.
ம் ம் ஆமா.
அதான் Lalithakumari versus state of U P.
ம்
இப்ப பதினான்கு நாட்கள் நீ வச்சுக்கலன்னு சொன்னீங்கப்பா, வச்சு விசாரணை பண்ணி ப்ரீலிமினரி இன்கொயரின்னு சொல்றாங்க அது பேரு, இது பண்ணி பிரைமா ஃபேசி கேஸ் முதல் நோக்கு வழக்கு இருந்தா தான் எஃப்ஐஆர் போடணும்னு சொல்றாங்க.
ம்
அப்ப இது யாருக்கு உதவும்?
ம்
ஒரு சாதாரண பாதிக்கப்பட்டவன் ஒரு ஒரு ஆதிக்கவாதி எதிர்த்து, அரசியல்வாதி எதிர்த்து, பெரிய பணக்காரன் எதிர்த்து கேஸ் கொடுத்தானா காவல்துறை எப்படி இருக்குது?
ம்
அது சாதியமா செல்வாக்கு பிரச்சனைக்கு சாதகமா இன்னைக்கு இருக்கிறதா உண்மை.
ம்
அதான் உண்மை.
ஆஹா.
இந்த நான் என்ன சொல்றேன்னா, நீங்க கைவிலங்கு போட்டு கொண்டு போறது பதினஞ்சு நாளைக்கு ரிமாண்டுக்குள்ளார வந்து மேலும் அதை அறுபது நாள் தொண்ணூறு நாள் வரைக்கும் நீடிக்கலாம் காவல் விசாரணைக்கு எடுக்கிறதுக்கு அப்படின்னு சொல்றது.
ம் ம்
அப்புறமேல வந்து இன்னைக்கு விசாரணையில வந்து இந்த பாதிக்கப்பட்டவனுக்கு வந்து உண்மையிலேயே வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க நான் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, ஒரு ஒரு புலன் விசாரணையினுடைய தொடக்கத்திலிருந்து சார்ஜ் ஷீட் போடுற வரைக்கும் ஒவ்வொரு கட்டத்திலையும் அந்த புலனாய்வு அதிகாரி வந்து பாதிக்கப்பட்டவனுக்கு தகவல் தரணும்னு சொல்றாங்க.
ம், ம், ம்.
ஒத்துக்கிறேன். அதே மாதிரி வீடியோ ஆடியோ ரெக்கார்டிங், இப்போ வந்து வீடியோ நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டவங்க வந்து நேர்லேயே கொடுக்க அவசியம் கிடையாது.
ம்.
அதை வந்து ஒரு ஆன்லைன் மூலியமா மெசேஜ் கூட கொடுக்கலாம், வாட்ஸ்அப்பில் கூட கொடுக்கலாம்.
ம்.
ஆனால் மூணு நாளைக்குள்ள போய் அந்த எஃப்ஐஆர் போடணும்.
ம். ம்.
இப்படிலாம் இருக்குது.
ம்.
ஆனால் இதெல்லாம் நடைமுறைப்படுத்துறது யாரு? காவல்துறை தானே. அந்த காவல்துறையை யார் பொறுப்பாக்குறான்?
ஆமா.
அக்கௌண்டபிலிட்டி யாரு? அவன் செய்யலைன்னா யார் கண்காணிக்கிறான்?
அது சரி. அது சரி.
இதைத்தான் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்னாம் ஆண்டு காவல் சட்டம் இருக்குல்லங்க, அந்த காவல் சட்டம் தான் இன்னைக்கு நீடிக்குது.
ம். ம், ம், ம்.
இந்த காவல் இருக்கக்கூடிய வந்து அதிகாரிகள் இவங்கெல்லாம் சரியா இருக்கா? அப்ப அவனை சென்சிடைஸ் பண்ணுமில்ல. தான் போட்ட காக்கி சட்டையை வந்து அரசியல் சாசனத்துக்கு மட்டும்தான் அவங்க வந்து பின்பற்றணுமே தவிர சாதியோ மதமோ இனமோ மொழியோ கூடாதுங்கிறது தான் சட்டம்.
ரொம்ப கரெக்டு.
அப்ப இந்த காவல் சட்டம் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒண்ணு அது ஒடுக்குமுறைக்காக போடப்பட்ட அந்த காவல்துறையை வந்து மாற்ற சொல்லி ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வந்து Prakash Singh versus Union of India வழக்குல மூன்று ஓய்வு பெற்ற டிஜிபிஸ் கேஸ் போட்டாங்க.
ம். ம்ஹ்ம்.
அப்ப என்ன சொன்னாங்கன்னா, இன்வெஸ்டிகேஷனையும் அதே சமயத்துல வந்து லா அண்ட் ஆர்டர் பெரிய ஒரு இப்போ ஒரு ஒரு சம்பவத்துல வந்து இந்த கொலை நடந்து போச்சுன்னு வச்சுக்கங்க.
ம். ம்.
கொலை நடந்த போது அதை போய் விசாரிக்க வேண்டிய இன்ஸ்பெக்டர் என்ன செய்வாரு? ஒரு மந்திரி வந்தானா அங்க தொப்பி போட்டு போய் நிற்பார். அங்க இங்க என்ன பண்ணுவாங்க, கொலை நடந்த இடத்துல போய் யார் பாப்பா?
ம்.
அந்த அந்த வந்து ஏட்டையா இருக்காருல்லங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஏட்டையா, அவர் தான் போய் பார்த்து ரெக்கார்ட் பண்ணுவாரெல்லாம்.
ஆமா. ம், ம்.
அப்ப பல வழக்குகள் தோத்து போறதுக்கு காரணமே காவல்துறையுடைய மெத்தனமும் அவங்க முறையாக செய்யாதான் காரணம். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்ல வந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு பிரகாஷ் சிங் வழக்குல கொடுத்திருக்க தீர்ப்பின் பிரகாரம் லா அண்ட் ஆர்டர் தனியா வச்சுக்கோங்க, ஆனா இன்வெஸ்டிகேஷனை தனியா பிரிங்கன்னு சொன்னாங்க.
ம். ம். ம்.
இன்னைக்கு வரைக்கும் அதை அமல்படுத்தல.
ம்.
அதே மாதிரி பிசி, அதாவது போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டின்னு ஒன்று வைக்க சொன்னாங்க.
ம்.
ஒவ்வொரு ஸ்டேட்லையும் வந்து ரிட்டையர்டு ஹைகோர்ட் ஜட்ஜியும் மற்றவங்களையும் வச்சு ஒரு வந்து போலீஸ் கம்ப்ளைண்ட் அத்தாரிட்டி, அந்த போலீஸ்காரங்க மேலே ஏதாவது குற்றச்சாட்டு வந்ததுன்னா அதை விசாரிப்பதற்காகவே ஒரு துறையை வச்சாங்க.
ம்.
ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் டிஸ்ட்ரிக்ட் ரிட்டையர்ட் ஜட்ஜை வச்சு வைக்க சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அமல்படுத்தலை.
ம்.
பல தடவை சுப்ரீம் கோர்ட்டு நம்ம ஹைகோர்ட்னு சொல்லிட்டாங்க. அப்ப காவல்துறையில
நீ வெறும் ஏட்ட வெறும் ஏட்டளவுல இருக்கிறதுல என்ன யூஸ் இருக்கு?
ஆ அப்ப நாங்க என்ன சொல்றோம், சீரு நிச்சயமா மாற்றம் வேணும், நீங்களா மாற்றம் பண்ணணும்.
ம்.
ஆனா குற்றவியல் நடைமுறை சட்டத்தை வந்து இப்ப பாரதிய நக்கரிக் சுரக்ஷா சங்கிதான் மாத்திருக்காங்க.
ம்.
இந்த மூன்று பேர்களுமே பாரதிய சாட்சிய சங்கீதா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இதாகட்டும், இந்த மூணு சட்டங்களுமே பார்த்தீங்கன்னா அப்போ வந்து வடமொழி கலந்திருக்கிற ஒரு இந்தி சொல்லா இருக்குது போறாமே.
ஆமா, அந்த வார்த்தையை சொல்லவே நமக்கு ரொம்ப நேரம் பிராக்டிஸ் பண்ணணும்.
அதாவது இல்லை, நான் என்ன சொல்றேன், சட்டம் என்ன சொல், அரசியல் சாசனத்துடைய முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது உறுப்பு என்ன சொல்லுதுன்னா, ஆங்கிலத்தில் தான் சட்டம் இயற்றப்படும் சொல்லுது.
ம். ஆமா.
ஏன்னா சுப்ரீம் கோர்ட்ல வந்து சுப்ரீம் கோர்ட் ஹைகோர்ட்ல பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் தான் இருக்கு போறாமே.
ஆமா.
அது வந்து இங்க ஒரு நாலு ஸ்டேட்ல மட்டும் தான் ஹிந்தி இருக்குது.
ம்.
அப்ப நாம என்ன கேட்கிறோம், அந்தந்த ஸ்டேட்ல தாய்மொழியிலையும் வெர்னாக்குலர் லாங்குவேஜ் இல்லாம ஒரு மொழி வச்சுக்கலாம்.
ம், ம்.
இன்னைக்கு அந்தந்த மாநிலத்துல உய- தாய்மொழியும் உச்சநீதிமன்றத்தை பொறுத்தளவுக்கு வந்து தேசிய மொழியில் ஒன்று இன்னும் இருபத்தி ரெண்டு மொழிகள் தான் தேசிய மொழியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கு.
ஆமா.
அப்படி இருக்கும்போது வடமொழி கல செத்துப்போன சம்ஸ்கிருதத்தை வச்சிருக்கக்கூடிய இந்தி மொழியை கொண்டு ஏன் சேர்த்துறீங்க, நீ போடுறீங்க?
அது
இது வந்து அரசியல் சாசனத்துடைய முன்னூத்தி நாற்பத்தி எட்டாவது உறுப்புக்கு விரோதமானது, பேர் மாத்துனதே.
ம்.
அப்படி ஒரு மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை எப்பயுமே.
ம்.
ஒண்ணு. ரெண்டாவதாக நூத்தி அறுபது ஆண்டு காலமாக சோதிக்கப்பட்டவைகள் தான் இந்த சட்டங்கள் எல்லாம்.
ம்.
குற்றவியல் நடைமுறை சட்டம் வந்து ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அந்த சட்டம் பதினாறு முறை சட்ட கமிஷன்ல விவாதிக்கப்பட்டு நான்கு முறை திருத்தப்பட்டது.
ம்.
கடைசியா இந்திய சுதந்திர இந்தியாவில தான் வந்து குற்றவியல் நடைமுறை சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு வந்திருக்குது.
ம். ம். ம்.
அப்ப சுதந்திர இந்தியாவில் வந்த சட்டத்தை எப்படி நீங்க காலனி ஆதிக்க சட்டம் சொல்றீங்க? அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, காலனி ஆதிக்க தண்டிக்கக்கூடிய சட்டங்களை எல்லாம் காலத்துக்கேற்ப மாற்றிவிட்டு இந்திய தன்மை கொண்ட நீதித்துறை நீதி வழங்கக்கூடிய விரைந்த நீதி கொண்டிருக்கிறதாக மாத்திரம் சொல்றாரு.
ம்.
ஆனா உண்மையில பார்த்தோம்னா உங்களுக்கு தெரியும், இப்போ வந்து இன்னைக்கு கணக்கெடுப்புல போட்டிருக்காங்க.
ம்.
இப்போ கீழமை நீதிமன்றங்களில் வந்து நாலு கோடியே சில வழக்கு இருக்கு, மொத்தம் நாலு கோடியே முப்பத்தெட்டு லட்சம் வழக்கு இங்க பெண்டிங் இருக்குது.
ம். ஆமா, இப்போ பேப்பர்ல அஞ்சு கோடி வழக்குகள் தேக்கம்னு போட்டுருந்தாங்க காலையில.
ஆமா, ஆ அதான் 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 கரெக்டாக சொல்றீங்க. அதே சுப்ரீம் கோர்ட்ல பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஏறக்குறைய ஐம்பத்தி ஏழாயிரம் வழக்கு இருக்காமா அங்கே.
ம்.
அதே மாதிரி ஹைகோர்ட்ல இந்த பெண்டன்சியை வந்து நீங்க நீக்கிறதுக்கு அதிகமான நீதிமன்றங்களை போட்டு நீதிபதிகளுடைய இடத்தை ஃபில்லப் பண்ணாம பல இடத்துல இருக்குது. நாம இப்போதான் வந்து நம்ம ஹைகோர்ட்லையும் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லையும் நூற்றுக்கணக்கான நீதிபதிகள் ஃபில்லப் பண்ணாம காலியாக கிடக்குது போறாமே.
ம். அப்போ வழக்கு.
அதை நீங்க ஒழுங்கு பண்ணணும். அப்புறம் வந்து விஞ்ஞான ரீதியாக பண்றாங்கிற பேர்ல வந்து எலக்ட்ரானிக் ரெக்கார்டை கொண்டு வந்து நல்லதா, நான் இல்லைன்னு சொல்லல, இந்த காலத்துல ஒதுக்க வேண்டியது. அந்த அளவுக்கு கட்டமைப்பு இல்லையே, ஃபைலிங்கே இ ஃபைலிங்கே நீ நீங்க நின்று போச்சு தமிழ்நாட்டில் போகிறோம்.
ஆமா.
அதனால குற்றவியல் நடைமுறை சட்டத்துல வந்து ஏற்படுத்திருக்கிற மாற்றங்கள் வந்து சில மாற்றங்களை வந்து இன்னைக்கு இருக்கிற சட்டத்திலேயே நீங்க பூசிருக்கலாம்.
ம்.
அந்த அப்புறம் உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற தீர்ப்புக்கு எதிராக அதை டைல்யூட் பண்ணி அந்த புகார் தரக்கூடிய விஷயத்தையே நீங்க வந்து இப்ப என்ன பண்றீங்க, காவல்துறை கையில கொடுத்தீங்க போறான்.
ம். ஆமா.
அப்ப என்ன, காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை கொடுக்குறீங்க ஒண்ணு. ஐபிசியை பொறுத்தளவுக்கு, இந்திய தண்டனை சட்டத்தை பொறுத்தளவுக்கு அதுல இருக்கிற ச இப்போ வந்து முந்தி ஐநூத்தி பதினொன்று இருந்ததுன்னா அதை வந்து இப்போ இப்போ நீங்க என்ன பண்றீங்க, அதை சுருக்கி கொண்டாந்து முந்நூற்றி ஐம்பத்தெட்டு ஆக்கிருக்கீங்க.
ம். ம்.
சாப்டர்ஸ் மட்டும் வந்து அதில் இருக்க சக செக்ஷன்ஸ் எல்லாம் வந்து பழைய பிரிவினையை தான் வெட்டியும் ஒட்டியும் நீங்க கட் அண்ட் பேஸ்ட் பண்ணிருக்கீங்க.
சரி.
இன்னும் சொல்ல போனா செலக்ட் கமிட்டி சொன்னாங்க பார்லிமெண்ட்ல, எண்பத்தி ஐந்து விழுக்காடு அதே சட்டம் தான், அதே பிரிவு தான்.
ம். ம்.
அப்ப நீங்க மாற்றி இருக்கிறதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, சில மாற்றப்பட வேண்டியதை மாத்திருக்குது. அவங்க இப்போ வந்து டெலிஃபோன் நம்ம நம்ம வந்து இந்த டெலிகிராம் கொடுத்துருந்தோம், டெலிகிராம்.
ம்.
அப்ப டெலிகிராமே இப்ப இல்லாம போச்சு.
ஆமா,
அது எதுக்கு சட்டம் வச்சிருக்கீங்க வச்சிருக்கீங்க அது எதுக்கு நீங்க லண்டன் கஜெட்டை பத்தி பேசியிருந்தாங்க, அது தேவையில்லை எடுங்க.
ம். ம்.
ஆனா இன்னைக்கு எதை மாற்றக்கூடாதுன்னா, சிறப்பு சட்டத்துல சொல்லக்கூடிய யுஏபி இருக்கக்கூடிய பயங்கரவாத சட்டத்தை கொண்டு வந்து அந்த பிரிவை நூத்தி இருபத்தி நாலு எடுன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல.
ம். ம்.
எடுக்கிறேன்னு சொல்லி போட்டு அதே பிரிவை கொண்டாந்து இன்னைக்கு நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது பிரிவு நீங்க வந்து இது வச்சிருக்கீங்க, நம்ம ஐபிஎஸ்ல வச்சிருக்கீங்க.
ம். உங்க புதிய சட்டத்துல.
ஆமா ஆமா.
ம்.
அப்ப தண்டனை சட்டத்துல வந்து நூத்தி ஐம்பத்தி ரெண்டாவது கொண்டு வந்து வச்சு டெரரிஸ்ட் ஆக்ட், மாப் லிஞ்சிங், அதே மாதிரி வந்து அந்த ஆர்கனைஸ்டு கிரைம், இதெல்லாம் என்னன்னா எளிய மக்கள் மீதையும் போராளிகள் மீதையும் இது வழக்கு போடுறதுக்கு எதுவா இருக்கும்.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனா அக்லக்குன்னு உங்களுக்கு தெரியும் வடநாட்டுல, அக்லக்குன்னு ஒரு இஸ்லாமியர் வந்து கறி வச்சாங்கிறதுக்காக அது மாட்டுக்கறின்னு சொல்லிட்டு கும்பல் வன்முறை அடிச்சே கொண்டாங்க பாருங்க.
ம். ம். ஆமா, ஆமா. ரொம்ப அடிச்சு சாவடிச்சான்.
ஆச்சா, அப்புறம் பார்த்தா அந்த கறி மாட்டுக்கறின்னு வந்துருச்சு இப்போ வந்து விசாரணையில ஃபரன்சிக் அடிச்சா.
ம். ம்.
இப்போ அந்த கும்பல் வன்முறையை எதிர்த்து தான் சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டு இந்த மாப் லிஞ்சிங் ஏற்றுக்கவே முடியாது, சாதி மறுப்பு திருமணம் சிறுபான்மை மக்களை போறோம் கும்பல் சேர்ந்துக்கிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டு அடிச்சே கொண்டுறாங்க அப்படின்னா, அந்த மாப் லிஞ்சிங்கிற செக்ஷன்ல பாருங்க, மதங்கிறத விட்டு போட்டு சாதி மொழி இனம் தான் கொண்டு வந்திருக்காங்க.
ம். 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 ம்.
அப்ப மத ரீதியா பெரும்பான்மையா மத ரீதியா இருக்காங்கிற காரணத்தினாலவே அதை வச்சுக்கிட்டு வந்து சிறுபான்மை மக்களையும் தலித் மக்களையும் அடிச்சு கொள்றான்.
ம்.
சாதி மறுப்பு திரும்ப சொன்னா அடிச்சு கொள்றாங்க, தமிழ்நாட்டிலும் இந்தியா முழுக்க பண்றாங்க.
ம். ம்.
இப்ப மதங்கிற வார்த்தை எடுத்தீங்கன்னா என்ன ஆகும் உங்களுக்கு? ஆட்டோமேட்டிக்கா பெரும்பான்மைங்கிற பேர்ல இருக்கக்கூடிய அந்த இவங்க போறாம என்ன வேணாலும் பண்ணலாம் இப்போ சிலப்ப. அப்ப இந்த சட்ட திருத்தம் யாருக்கு உதவுதுன்னா, சிறப்பு சட்டத்தில் இருக்கக்கூடிய கொண்டு வந்து ஏஆர் சேர்த்தனு கேட்கறாங்க பார்லிமெண்ட் கமிட்டியில.
ஆமா. ம். ம்.
எந்த சட்டத்தை நீ வந்து இந்த தேசத்துடைய ஒற்றுமைக்கும் இறையாண்மைக்கும் உறுதிப்பாட்டுக்கும் பொருளாதாரத்துக்கும் வந்து பாதுகாப்புக்குன்னு சொல்லி யார் எதிராக செயல்பட்டாலும் அவங்களை தண்டிக்கலாம், ஆயுள் தண்டனையிலிருந்து அஞ்சு அஞ்சு வருஷம் வரைக்கும் தண்டிக்கலாம் போட்டு பிரிவு இருக்குது.
ம்.
இதுவே பிரிவு பயங்கரவாத தடுப்பு சட்டமா இருக்கக்கூடிய யூஏபிஎல் இருக்கிற போது அதை ஏன் கொண்டு வந்து ஐபிசியில் சேர்த்தணும்னு கேட்டா அதுக்கு சொல்றாரு அந்த முடிவை யார் பண்ணுவாங்கன்னா எஸ்பி பண்ணிக்குவாராமா.
ம். ம்.
யூஏபியில போடுறதா ஐபிஎஸ்ல போடுறதா? யூஏபியில போட்டீங்கன்னா நிரூபிக்கிற பொறுப்பு வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு தான்.
ம்.
ஐபிஎஸ்ல அப்படி இல்லை. அதாவது சட்டப்படி குற்றஞ்சாட்டு யார் பண்றாரோ அவன் தான் நிரூபிக்கணும். இப்ப என்னாச்சுன்னா அந்த பிரிவை கொண்டாந்து இங்க போட்டதுனால என்னாச்சுன்னா ஏறக்குறைய வந்து குற்றஞ்சாட்டப்பட்டதான் நிரூபிக்கணுங்கிற மாதிரி நிலைமை கொண்டு வந்துட்டாங்க இப்ப.
ஆமா. ம்.
அதனால இந்த வந்து இந்த ஆரம்பத்துல இந்த மாதிரி சட்டம் திருத்திருந்தெல்லாம் இருந்துச்சுன்னா நிச்சயமா அந்த பாஞ்சு சதவீதம் விழுக்காடு திருத்தப்பட்டிருப்பது என்பது இந்த தேசத்துல வந்து ஒரே நாடு ஒரே மொழி ஒரே வந்து வரி தேர்தல் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதை உருவாக்குறதுக்கு அடிப்படையில அவன் ஒவ்வொருத்தரா கை வச்சு வர்றான்.
ம்.
குடிமை சட்டத்துல வந்து நம்ம சிட்டிசன்ஷிப் ஆக்ட் இருக்குல்லங்க, அதுல கை வச்சாங்க.
ஆமா.
இப்ப உங்களுக்கு தெரியும், சாகின் பாகத்துல மக்கள் போராடினாங்க போறாமே, விவசாயத்துல கை வச்சாங்க, விவசாயம் பூரா போராடினாங்க.
ம். ஆமா. ஆ.
இப்போ போராடக்கூடிய மக்களை வந்து அவன் எங்க போவான் கடைசியில? இங்க கோர்ட்டுக்கு தான் வருவான். அப்ப கோர்ட்டுல வந்து இருக்கிற இந்த சட்டங்களை பூராத்தையுமே நெருக்கி போராடுகிற மக்களையும் சிறுபான்மை மக்களுக்கு எதிராகவும் சட்டத்தை கொண்டு வந்துட்டோம்னா அவங்க எதிர்பார்க்கக்கூடிய ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே மொழிங்கிற நிறைவேறும்.
ஆமா.
அதற்கான திட்டத்தை தான் நிறைவேற்றுறாங்க.
ஆமா. ஸோ பேஸ்ட் ஆன் கேட்டுக்கிறீங்க.
அதனால நாம வந்து திருத்தத்தெல்லாம் வந்து சீர்திருத்தத்தை வந்து ரிஃபார்மை வந்து வேண்டாம்னு சொல்லல.
ம்.
அந்த ரிஃபார்ம்ங்கிற பேர்ல நீ வந்து ஒரு பயங்கரவாத சட்டமா மாத்த பாக்குறீங்க, காவல்துறைக்கு அதிக அதிகாரத்தை கொடுக்குறீங்க, அது தவறுன்னு சொல்றோம். ஆகவே இது அது மட்டும் இல்ல, நூத்தி நாற்பத்தி ஆறு உறுப்பினர்கள் பாராளுமன்றத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க.
ஆ.
அப்ப நீ விவாதமே இல்லாம நிறைவேற்றிருக்கீங்க. ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், சட்டமேதைகள், லா கமிஷன், அப்புறம் லா மினிஸ்ட்ரி, இவங்களெல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணாம கொண்டு வரப்படுற சட்டம் வந்து இது குழப்பத்தையும் விரைந்த நீதிங்கிறதுக்கு பதிலாக மீண்டும் வந்து சு சுமை ஏற்படுத்தும்.
ம்.
ஏன்னா இப்ப ரெண்டு சட்டம் வந்துருச்சு.
ம்.
ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னா நடக்கிற சம்பவத்துக்கெல்லாம் ஒரு சட்டம், புதிய சட்டம்.
ம்.
அதுக்கு முந்தி நடந்திருக்கிற சம்பவத்துக்கெல்லாம் பழைய சட்டம்னா ஒரு ஒரு மேஜிஸ்ட்ரேட் இவ்வளவு சிரமப்படுவார் வந்து. அப்ப இவர்கள் பூராமே வந்து குழப்பத்தை ஏற்படுத்தி, அது மட்டுமல்ல இந்த பேரையும் மாத்தி ஏதோ ஒரு நோக்கத்துக்காக செஞ்ச மாதிரி இருக்குது.
ம்.
ஆகவே என்ன செய்யணும்னா இதை நிறுத்தி வச்சு மீண்டும் ஒரு குழுவை போட்டு எல்லா விதமான supreme court judges, supreme court lawyers, experts போட்டு பண்ற வரைக்கும் நிறுத்தி வைக்கணும்னு நான் கேட்கணும்.
ம். சார், இடைமறிக்கிறதுக்கு மன்னிக்கணும். இப்போ இந்த மூணு புதிய சட்டங்கள் வந்திருக்கு. இந்த வ- சட்டங்களால இந்த வழக்குக்கு, kallakurichi srimathi வழக்குக்கு ஏதாவது பாதிப்பு வருமா?
ஆஹா, இது இது வந்து பழைய இதுனால வந்து பழைய விட்டும் இல்லை இல்லை நம்ம கேஸ் என்னன்னா ரெண்டு விஷயம் இருக்குங்க.
இல்ல, பழைய செக்ஷன்ல தானே போட்டிருப்பாங்க இப்போ.
ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜ் ஒன்று, குற்றச்சாட்டு வணைந்த பிறகு இருக்கிறதெல்லாம் பழைய சட்டம்.
ஆ.
ஆனா குற்றச்சாட்டு வளையறதுக்கு முன்னால் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா புது சட்ட பயத்துலாம் இருக்குது. ஆனா இங்க நம்ம கேஸ் தான் வந்து தள்ளுபடி போட்டாரே காவல்துறை, இந்த கேஸ் ஏத்துக்கலையே.
ஆமா. அதான்.
அப்போ நாம வந்து கேஸை ஏத்துக்காததுக்காக நாம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட போறோம். இப்ப ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷனை பத்தி அதுல வார்த்தை இல்லை இதுல இங்கே.
ஆமா. ம்.
ஆனா நம்மளுக்கு போட்டாச்சு, போட்டு பெண்டிங் இருக்குது. ஆனா அந்த பெண்டிங் இருக்கிற போது நீங்க வந்து இந்த வந்து பெயில் போடுறது, வந்து பெட்டிஷன் போடுறது, போலீஸ் கஸ்டடி கேட்கறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய புதிய சட்டம் வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா.
சரி. ம். ம். ம்.
ஆனா வந்து ஃப்ரேமிங் ஆஃப் சார்ஜ் பண்ணதுக்கு அப்புறமேல் பார்த்தீங்கன்னா அது பழைய சட்டம் தான் பொருந்தும் எப்பயுமே.
ம். ம்.
இதெல்லாம் நிறைய குழப்பம் இருக்கு. இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா அப்பீல் பண்ற போது பழைய சட்டமா புது சட்டமான்னு கேட்டா நம்ம கேரளா ஒரு ஹைகோர்ட் ஒரு பாடு சொல்லிருக்காங்க, ராஜஸ்தான் ஹைகோர்ட் ஒரு பாடு சொல்லிருக்காங்க, டெல்லி ஹைகோர்ட் ஒரு பாடு சொல்லிருக்காங்க.
ம். ம். ஸோ அவங்களுக்கே ஒரு தெளிவு இல்லாம இருக்கு.
ஆமா, அதனால இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் செட்டில் ஆகணும்.
ம்.
அதனால என்னாச்சுன்னா குழப்பத்தை பண்ணி ஒரு தீவிரவாத பயங்கரவாத சட்டங்களை ஒரு பிரிவை கொண்டாந்து புகுத்தி நீங்க வந்து ஒரு ஏதோ ஒரு நோக்கத்துக்கு செஞ்ச மாதிரி இருக்குது, அவசர உலகமா பண்றது.
ம்.
சரி, இப்போ ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் நம்ம போட்டுட்டோம்னா அது ஜாமீன் ரத்து பண்ணிடுவாங்களா?
இல்லைங்க இல்லைங்க, ஜா கேஸே இல்லையே இப்போ. அது சூசைடுன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்
இல்லை இல்லை, இப்போ நம்ம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட்டு அது அக்செப்ட் ஆயிடுச்சுனாக்கா அந்த ஆட்டோமேட்டிக்காக நல் அண்ட் வாய்ட் ஆகிடும்ல அந்த இது இப்போ இது.
ஆ வேணும், எடுக்கணும், அதை விசாரணைக்கு எடுக்கணும்.
ஆமாம்
விசாரணைக்கு எடுத்து அது எந்தெந்த செக்ஷன்ல வரும்னு சொல்லி நீதிமன்றம் முடிவு பண்ணி தான் அப்புறம் அனுப்பணும்.
ஆமாம். அப்போ வந்து புதுசாக சார்ஜ் ஷீட்டு.
இப்போ நான் போன தடவை ஆர்கியூ பண்ணும்போது srimathi கேஸில் அக்யூஸ்ட் எல்லாம் வரவழைச்சிருந்தாங்க வந்து.
ம் ம்
நான் சொன்னேன், எங்கள் கேஸையே நீங்கள் ஒன்றும் கோப்புக்கு எடுக்கல வந்து, நான் கேட்ட டாக்குமெண்ட்ஸை கொடுத்தா தான் நான் ப்ரொடெஸ்ட் பிரச்சனை போட முடியும், அது வரைக்கும் அக்யூஸ்டுக்கு வந்து பேசுறதுக்கு உரிமை இல்லைன்னு சொல்லியிருந்தேன்.
ம் ம் ம்
அப்போ இப்போ இப்படி சொல்ல முடியாது, செக்ஷனே வந்துருச்சு.
ஆ ஆ ஆ
இப்போ இந்த மாதிரி ஒரு நாம ஒரு ப்ரொடெஸ்ட் பிரச்சனை போடும்போது அல்லது நீதிமன்றம் வந்து குற்றம் சாட்டப்பட்டவருக்கு நான் சம்மன் அனுப்பிச்சு அவங்கள கூப்பிட்டு வச்சு அவங்களே கேட்கறதுக்கு உரிமை கொடுத்தாச்சு. அப்போ என்ன ஆகும், நான் நான் வந்து இந்த கோப்பை எடுக்கிறதுக்கே சண்டை போட்டு அவங்க வந்து நின்னாங்கன்னா எத்தனை வருஷம் இதாகிறது, அப்பீல் பண்ணி போய் வரதுக்கு என்ன லேட் ஆயிருமே.
ஆ ம்.
அதெல்லாம் மிக தவறான ஒன்று வந்து.
இப்போ இந்த வழக்கை வந்து இங்கே இழுத்துட்டே போகிறாங்களே கொடுக்காம, அது வந்து வேற மாநிலத்துக்கு ஏதாவது மாற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இப்போ செய்ய முடியாது அதை.
ம்
முதல்ல வந்து இந்த முறை ஒரு கடைசியாக வாய்தா போட்டிருக்காங்கல்ல, அதில் வந்து தெளிவாக சொல்லிட்டாரு, ரிப்ளை பண்ணுங்க, அதுக்கு நீங்கள் ரிப்ளை கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டாரு வந்து.
ஆ
அது மாதிரி இதுக்கு மேலே போகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது, நாமளும் அதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ம். இப்போ பத்தாம் தேதி ஃபைனல் ரிசல்ட் தெரிஞ்சிடும் இல்லையா?
ஆமாம் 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 ஆமாம்.
ஆ. இப்போ தர முடியாதுன்னு அவங்க வந்து பெட்டிஷன் போட்டிருக்காங்க லாஸ்ட் வாய்தால சொல்லியிருக்காங்க.
நான் நான் நல்லதான் அது அது தர முடியாதுன்னு நீ தந்தீங்கன்னா உங்களுக்கு எதிராகன்னு அர்த்தம். அதை வச்சு ஆர்கியூ பண்ணி நம்ம நான் கேஸில் கொண்டு போகணும்.
ஆ
அது
ஓகே. இப்போ அதை கொடுக்கறதுக்கு நம்ம ஹைகோர்ட்டில் ஏதாவது மேல்முறையீடு ஏதாவது பண்ண வேண்டியிருக்குமா?
தேவையில்லை தேவையில்லை. முதல்ல வந்து ப்ரொட்டஸ்ட் பிரச்சனை ஃபைல் பண்ணோம்னா நாம ஃபைல் பண்ணுறதுக்கே தேவையான ஆவணங்கள் கேட்டிருந்தோம்.
ஆ
இவ்வளோதான் முடியும், இது வேற கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அதே நம்ம சாதகமாக எடுத்துக்கிட்டு உள்ள ப்ரொட்டஸ்ட் பிரச்சனை ஃபைல் பண்ணி அப்புறம் கொண்டு போவோம் நாம.
ஓகே சார். இப்போ அடுத்த இது இது எப்படி போகும்னு எதிர்பார்க்குறீங்க நீங்கள்?
இல்லை அன்னைக்கு நாம் கண்டிப்பாக நம்ம நான் பண்ணிடுவோம். எதையுமே வந்து இப்போ இருந்துட்டு நாம முடியாது. திடீர்னு ஒரு நாள் வந்து இப்போ இப்போ ஸ்ட்ரைக் பண்ணுறாங்க பல இடத்துல பார்த்தீங்கன்னா முப்பதாம் தேதி ஸ்ட்ரைக் பண்ணிருக்காங்க.
சரி.
அப்போ வழக்கறிஞர் இல்லாமல் கேஸ் நடத்த முடியாது. என்னதான் ஜட்ஜ் உட்காந்தாலும் கூட வழக்கறிஞர்கள் ஆட்ட ஆட்டு தள்ளி தான் போடுவாங்க.
ம்.
அதெல்லாம் வராதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு முப்பதாம் தேதியோட இந்த இது வந்து சுப்ரீம் கோர்ட்டில் பெரிய பேரணி தான் நடக்குது. இருபத்தொம்பதாம் தேதி வழக்கறிஞர் பேரணி.
சரி.
அதுக்கப்புறம் வந்து நிச்சயமாக வந்து வழக்கு நடக்கும். அது கள்ளக்குறிச்சியை பொறுத்தளவுக்கு அங்கே வந்து வழக்கு நடத்துகிறாங்க அங்கே.
ம்.
அதனால் அன்றைக்கி நிச்சயமாக வந்து நம்ம நடக்க நம்புகிறோம். அதுக்கான தயாரிப்போடு நாம் இருக்கிறோம்.
சரி, இப்போ பத்தாம் தேதி வர்ற வாய்தால நீங்கள் ஆஜராகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
ஆ கண்டிப்பாக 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 வருவேன். எத்தனை வேலையும் இருந்தால் விட்டுட்டு வந்துடுவோம் வந்துடுவேன்.
Okay sir, thank you sir.
நன்றி நன்றி.
உங்கள் டைம் எடுத்து வழக்கமாக மூணு சட்டங்கள் பற்றியா இந்த கள்ளக்குறிச்சி கேஸுக்கு நடுவில் அதையும் வழக்கமாக சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
ஆ சரி, நன்றி நன்றி.
நன்றி.